நீங்களா?
நான் கடா கண்டு இல்லாட்டி பன்னெண்டு மணியோட முடிஞ்சு.
ஓகே, இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
பொரிச்சு குழம்பும் வச்சு சந்தியிலையும் பாதராணியும் மறப்போம்.
இங்கே வாங்க, கத்திரிக்காய் ஒன்று ரெண்டு இங்கே ப ப ப ப ப ப ப ப.
தொடக்கூடாது.
கோழி கண்டி போச்சு. கோழி
அம்மம்மாக்கு பாக்குக்காவது பத்து ரூபா அஞ்சு ரூபா மீன்.
சைட்லயுமே வந்துட்டு மீனுன்னு சொன்னா கொஞ்சம் வருது தானே. தயிர் சட்டி தயிர் சட்டியில வந்து யோசிச்சு நான் இவ்வளவு செய்யற அம்மம்மா என்னத்துக்காண்டி இதை கொண்டு மறைச்சு வச்சிருக்கு.
காலையில நல்ல புழுந்துவே கிடக்கு.
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
ஆமாம்மா,
நீங்க?
நான் பிஸியா?
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க வீட்டு வளமை தான் போல நிக்கிறோம். என்னம்மா ஏன மாதிரி நிக்கிறோம்?
ம் நாங்கள் தோட்டத்துக்கு தண்ணி வைக்க போகணும்.
தோட்டத்துக்கு வந்து தண்ணி வைக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கு ஒரு மூன்று நாளாக வந்து நான் எங்கள் வீட்டை வந்துட்டு இல்லை அம்மைக்குமே மாமாவோட வந்துட்டு கொழம்பு போயிருந்தேன்.
தோட்டம் உண்டாலோ
நான் என்னன்னு சொல்ற ஒரு அலுவலாக வந்துட்டு கொழம்பு போனது. அப்போ போய் வர வந்து மூன்று நாள் ஆச்சு. வீடியோவுமே வந்து நான் எடுத்து வச்சதால வந்துட்டு ரெண்டு வீடியோ வந்துட்டு நாங்கள் போட்டு கொண்டு இருந்த நாங்கள் உண்மைக்கு வந்துட்டு அப்புறம் மூணு நாளாக இல்லை தானே. அப்போ சரியா மிஸ் பண்ணீங்களே என்ன?
ம்
ஆ இதை கனாலா கண்ணு குள்ளீங்களா?
ஆ நான் கடா கண்டு இல்லாட்டி பன்னெண்டு மணியோட முடிஞ்சிருந்து வருமண்டு.
ஆ சரி, நேற்று இரவு தான் வந்துட்டு வந்தேன். நான் உண்மைக்கு வந்து வந்த உடனேயுமே வீடியோ ஏதாச்சும் வந்து பதிவு செய்யணும்னு யோசிச்சேன். நேற்றுமே வந்து நாங்கள் வீடியோ வந்து பதிவு செய்யலைன்னு சொன்னால் கொஞ்சம் வர வந்து லேட் ஆகிட்டு அதால் வந்து நாங்கள் வீடியோ ஒன்றுமே வந்து எடுக்கல. யோசிப்பீங்க கொழம்புல வச்சு எடுத்துக்கலாம் தானேன்ட்டு. கொழும்புலையுமே வந்துட்டு அவ்வளோ அந்த எடுக்கல. கொஞ்சம் போன அலுவல் வந்துட்டு இடம் நேரம் வந்து மட்டா போயிட்டு என்ன
இல்லை அம்மா எடுத்தாலும் வேற
ம்
அதால் வந்து வீடியோ ஒன்றுமே வந்து பதிவு செய்யல. இப்போ ஓ ஒரு அலுவலாக தான் வந்து போனாங்களோ.
சும்மா டூரா போயில தானே அலுவலா.
அப்போ உண்மைக்குமே வந்து போன அனுபவம் நல்லா இருந்தது. அங்கே சைட் என்ன எப்பவுமே கொஞ்சம் கண்டி சைட் அங்கே இல்லாமல் வந்து மலையல் தானே, அதுவுமே நான் கொஞ்சம் கட்டம் எடுத்து அதே பாருங்க உண்மைக்குமே நல்லா இருக்கும். ஓகே, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கடவுளே. Guy guys, welcome to back my channel. அந்த காரை காணையில் அந்த ஆட்டோ காரு சொல்லத்தான். மற்ற வந்து நாங்கள் இப்போ கணக்கு காய்ச்சி கொள்ளாமல் இதுல இருந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்?
நான் தோட்டத்துக்கு தண்ணீர் வைக்க போனேன், நீ வந்து பார்.
ஆ ரைட், அம்மம்மா சொன்ன தோட்டத்துக்கு வந்து தண்ணி இறைக்க போறோம்னா கொஞ்சம்
அம்மம்மா தண்ணி இறைக்கிறக்கு அந்த வேற இல்லை தானே, இன்னொரு ஒரு ஒன்று வேண்டி வச்சிருக்கிறா.
ஓ ஆ அப்போ வந்து தான் தண்ணி இறைக்க போனால் அது கொஞ்சம் வித்தியாசமான அனுபவமாக இருக்கும்.
சுத்தி
அதை கொஞ்சம் பாருன்னு சொல்ல உறவுகளுக்குமே வந்து தான் தண்ணி இறைக்கிற பார்க்க விருப்பமாக அவன் சொல்லியிருந்தான். என்ன தன்னை விரும்பி பார்ப்பினோமோ அது காட்டுன்னு சொல்லியிருந்தோம்.
ம்
அப்போ நானுமே சரியென்று போட்டு இதில் நிற்கிறேன் காய்ச்சி கொண்டு. ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் எங்க நம்ம வீட்டில் இருக்க தோட்டம், அதாவது எல்லா தோட்டத்துக்குமே வந்து தண்ணி இறைக்க போகிறோம். இதோட வந்து நம்ம என்னையுமே வந்து வேலை வாங்க போறீங்க என்ன?
ஆ நடுக வாங்குறது நடுக ஒரு தானே.
ஆமாம் பார்த்தீங்க. அதான் நம்ம வீடியோ வீடியோ வீசனும் கொஞ்சம் வேலை செய்வான் தானே இந்த தோட்டத்தை பக்கம் காய்ச்சி விட்டியல என்ன?
ம் சரியான இதுதான்.
சரி, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க கொஞ்சம் சொன்னக்காரன் பஸ் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பில் பண்ண சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அம்மா ஒன்றும் கதைக்க மாட்டீங்களே
ஓம் களைப்பம் தண்ணி இறைக்க.
ம்
தண்ணி இறக்க கதைப்போம். இப்போ நாங்கள் கணக்கு காய்ச்சி போவோம் மேஞ்சாலே.
ம்
சரி வாங்க, அப்படி வாங்க. அது தூரத்துல இருந்து இல்லை
அம்மா இதை புரிச்சு அங்க வைக்கல, அது ஒண்ணு எல்லாம் சும்மா கட்டு வந்துவிடாது என்ன?
எதானே
சரி,
ரம்பையில ரம்பையில மட்டும் இல்லாதோ பாபா
அது மட்டும்
கொஞ்சம் கொஞ்சம் வந்து விடாது
உண்மைக்கு வந்து வீட்டை இப்போ எல்லா இடமுமே வந்து அம்மா மரங்கள் வச்சு நல்ல வடிவாக வந்து கொண்டு வர இடங்கள் எல்லாமே.
ஆனா முன்னுக்கு தான் வர இல்லை.
ம் வாவ், இங்கே பாருங்க கத்திரிக்காய். இதுக்கேக்க வந்துட்டு மூன்று கத்திரிக்காய் வந்து இருந்தது. அப்ப இப்ப சி ஆரம்பத்துல ஒன்று தான் கிடந்தது, இப்ப ஆறு கத்திரிக்காய் கிடக்கு.
ரெண்டு நாலு ஆறு
இங்க கொண்டு வந்து காட்டுறேன். அங்கே வீட்டு தோட்டத்தை தான் ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போறீங்க. வீட்டு தோட்டம் மண்டைக்குள்ள எல்லாமே வரும். இங்கே வாங்க கத்திரிக்காய் ஒன்று ரெண்டு இங்கே மூன்று அங்கால
தொடக்கூடாது.
நாலு அஞ்சு ஆறு கிடந்தடா.
நாலு அஞ்சு ஆறு ஒன்று காங்கொத்தி சாப்பிடு.
அஞ்சு
ஆ அஞ்சு எனக்கு ஆறு விடாங்க ஆறு கத்திரிக்காய் கிடக்கு.
ஆறு.
இப்போ நாங்கள் ஆமாம் என்ன அது பொழுத்தி
இந்த காட்டுக்கு
அம்மம்மாண்ட
கலட்டி தரவே பொருள் பொழுத்தி கொலை போட்டு
உருப்படியாக வந்து
தண்ணி இல்லையா?
கிடா அதை திருப்பி விட்டுட்டு
திருப்பி விட்டுட்டீங்களே மூளையை பார்த்தீங்க நம்ம வந்து இங்கே பா இங்கே தம்பி. இதான் வந்துட்டு அந்த பைத்தங்கா
இதுதான் அம்மா. இது பைத்தங்காய்
இது எனக்கு பள்ளிக்கூடத்தால தந்த இடம்.
என்னது கிட்ட வா தேசி மரம் என்ன இங்கே
இங்க தேசி கண்டு
எனக்கு இது பைத்தங்காய்ன்னு தெரியும்.
பாருங்க. ம்
பேருந்து கொண்டு கூட வச்சிருக்கிறா. இதுக்கு அங்கால பப்பாசி வச்சிருக்கிறா.
பாப்பா இது என்னண்ணே இது இங்கிட்ட இங்கே பாரு அவனு இங்கே கவுப்பியை பாருங்கோ.
அப்படியே வந்த கௌப்பி போட்டிருக்கிறா.
வீட்டை எக்கச்சக்கமாக கவுப்பி வேணுமான்னு அப்படி கீழே கொண்டு வந்து கவுப்பி வந்து வச்சுக்கிடக்கு என்ன இங்கே கவுப்பி இது பைத்தங்காய் காய்ச்சிட்டு தோணேம்மா.
இல்ல பூக்கவே இல்லை.
ஒன்றும் காய்க்கிட்டு
ம் பேருந்து இன்றைக்கு என்ன செய்திருக்கா தெரியுமா?
இங்கே இங்கே வேற வந்துட்டுண்ணே.
அது கிழுவங்க கிழுவங்க.
இங்கே காய்க்குது கீழால. ம்
இங்கே இன்றைக்கு என்ன செய்திருக்காண்டா? நான் நேற்று சிவத்தப்படி கீரை பண்ணி கொண்டேன்.
ம் என்ன?
சிவத்தப்படி கீரை பண்ணி கொண்டு வந்தேன்.
ஓ ம்
அந்த கம்பு சிவப்பு. பின்ன அதை பக்கி சமைச்சிட்டு வச்சேன்னா அதை கான் தான் கொண்டு என்ன செய்து கிடக்கண்டது
இங்கே பாருங்க உங்க வீட்டை வந்துட்டு அம்மா அன்னைக்கு சமைச்ச கீரையை வந்து கொண்டு வந்து நட்டுருக்காங்க. கொண்டு வந்து காட்டுறாம்பி. இங்கே பாருங்க கீரை காம்பு எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொண்டு நட்டு கிடக்கு.
பாம்பு.
இங்கே கீரை காம்பு நட்டு கிடக்கு. மற்ற ரெஞ்சால வந்து இது வந்து கப்பல்
இந்த வாழை நல்ல வாழை இந்த எங்க இருந்து கொண்டு வந்து
கப்பல் வாழை எங்கள் அத்தை வீட்டேருந்து கொண்டு வந்து வாமா.
ம்
ம் பட் இஞ்சால வாங்க இஞ்சால வந்து கருவேப்பிலை மரம் எல்லாம் ஃபுல்லாக நிற்குது. இங்கே வீட்டையே வந்துட்டு ஃபுல்லாகவே கருவேப்பிலை தான். உண்மைக்குமே எல்லாரும் ஆசைப்படுவோம். நம்ம வெளிநாட்டுல எல்லாமே வந்து கருவேப்பிலை எல்லாம் சரியான விலை. இப்போ இங்கே இங்கே இருக்கல
ஆனா அந்த ஒரு கண்டு தான் வச்சது.
ம்
ஆனா இவ்வளோ கண்டு அதுல இருந்து வந்தது. ஆனா
இது வட்டி கிடைக்கலாதோ யானை கொய்யா பட்டு
கொய்யா பட்டி
இது நிக்கட்டு வடிவா இருக்கு.
யானை ஜாமமான் சேட்டி பாரு. அடே காட்டுறான் அவனுக்கு பாரு தண்ணி எல்லாம் பரப்பு என்ன இங்கே வாங்க அம்மா சேர்ந்து தண்ணி வைக்க போறானே.
அம்மாவுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை.
வேலை
மாங்காயும் காய்ச்சி
அம்மா அப்படி ஒரு வேலை கிடைக்குமே உங்களுக்கு என்னண்ணே?
இல்ல பைக் டயர் ரெண்டு வச்சுக்கிட கையில.
ம் வாங்க
அங்கே காணாதானே ப பயர்
வரும் தண்ணி.
ஒரு நேரம் எங்களுக்கு அதிர்ஷ்டம் ஒன்று அடிக்க போகுது. பெரிய மாவட்டம் வந்துட்டு ப இது பலாப்பழம் வந்து காய்க்க போகுது.
ஏன்
ஒரு எங்க வீட்டு பக்கம் வந்தால் எங்களுக்கு தானே.
ம் மாங்காய் இதால
நீங்கள் என்ன செய்கிறீங்க? என்ன செய்கிறீங்க?
மாங்காய்
எட்டு மணி ஆயனே தண்ணி வருதே இங்கே.
தண்ணி
தண்ணி வருது. மூன்று நாள் ஆகும் அப்படிமே கிட்ட வேறு.
ஏ நம்ம கணக்கு
இங்கே அம்மான கோழியை பாருங்கோ, படுக்க டைம் தானே. இங்கே கோழி மரத்துக்கு போட்டுது.
ஆ இங்க வேற
இங்கே வாங்க, பலாப்பழம்னாலே எங்களுக்கு பிடிக்கும். இங்கே பக்கத்து வீட்டு மரத்தில் வந்துட்டு பலாப்பழத்தை பாருங்க. இங்கே இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு பலாப்பழம் அஞ்சு பலாப்பழம் கிடக்கு. ஆனால் அம்மையை வச்சிருந்த அந்த நேரம் நல்ல மாதிரி வளர்ந்துருக்கு மனே. மேன
அப்ப தேங்காய்
டேங்க் தண்ணியை போட்டு ஒரு அடே. இது வந்துட்டு கப்பல் வாழைன்றதால தான் வந்துட்டு அம்மம்மா நல்லபடியாக தண்ணியெல்லாம் இறைக்கிறா வச்சேனே.
நல்ல கட்டையிலேயே காய்க்கும்.
அண்ணே ஆமாம்மா, இது என்ன மரம்னு சொல்லணே?
இது இது இது
உதான் இது பைத்தங்காய் தானே?
அம்மா
பயித்தங்க, இது பயித்தங்க, இது காவுத்தி.
ஓ ஓ இதே கவுப்பி, இது கவுப்பி
ம் அது ஒரு பப்பாசி கண்டு அதுக்கு வந்து
பப்பாசி மரம். வேற ஒன்றும் வைக்கலையோ
ஒரு என்ன வைக்கிறேன்னு
சொல்லி இருந்தால் நான் கொழும்பால வரைக்கும் நல்ல விதையில எல்லாம் கிடந்த பண்ணி வந்திருப்பேன்.
இல்லாட்டா நான் தெரியாத நம்ம வைக்கிறவாண்டு
அல்லாவுனா தெரியாது.
இங்கே தண்ணியை பாருங்க, இன்னுமே வருது. அங்கே இருந்துச்சு தண்ணி வந்துட்டேனே. அம்மா இதை காட்டனே மனை. ஆமாம் சுண்டங்காயோ
என்ன
வா, நான் திருப்பி விடுறேன்பா. ஓகே, இப்போ தண்ணி வந்துட்டு போடப்படுது. ஆமா நான் சொல்லேங்க மோட்டரை போடணும்.
உருக்கிட்டத பெப்ப
ம் சரி வா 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 வா. அம்மா மோட்டரை போடுங்க.
நான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்படி இப்படி இப்படி.
ஆ போடுறேன் போ.
ஆண் போடுவேன்.
அம்மா இங்கே இந்த மிளகாய் கண்ணை காட்டையிலே அங்கே இந்த மிளகாய் மரத்தை பாருங்க, நம்ம காய்ச்சிருக்குண்ட.
இங்க எங்கேயுமே யாரும் பார்த்துருப்பீங்கள மிளகா கண்டு இந்த உயர உயரத்துல
திருப்பி விடு, தொட்டிக்கு தண்ணி போகுது என்ன?
தேங்காய் திருப்பி விட்டா
இங்கே பாருங்க மிளகாய் வந்து இதில் எத்தனையோ மிளகாய் வந்து நான் காய்ச்சி வந்து எடுத்துனாங்களே என்ன?
ஆனா மிளகா கண்டு உயரத்தை பத்தி எந்த உயரத்துக்கு வந்துட்டுது.
கட்டை மரம் தானே என்ன பக்கம் வந்து.
ம் அது எத்தனை முறை இந்த சண்டி காஞ்சிருப்பேன் தெரியுமா?
இது வந்துட்டு சண்டியில் சண்டியில் வந்து நாங்கள் வறுத்து வந்து சாப்பிட்றாங்க. இதெல்லாம் வறுத்து சாப்பிட்றாங்களே என்ன?
ரெண்டு சாதியா கிடக்கலடா சண்டையில.
ஓ பச்சை தனி பச்சையிலையோட அப்போ.
இல்ல இத பார், நீள நீள இல்ல அந்த சண்டையிலேயே பார் கருப்பு கலர் இந்த கட்டை இல்ல.
ஓ அங்கே அங்கே ஆ ரைட், இந்த சண்டையில்
கரியப்ப அம்மா இங்க வச்சாலும் வரும்.
ம்
ஆனா எத்தனையோ பேர் எங்கட ட்ரை பண்ணி பார்த்தவ இல்ல கொண்டு போய் பார்த்தவ பட்டு எடுத்தாமா.
ஆ வரையில ஒருத்தட்ட விட்டு.
ஆனா அம்மா பிடுங்கி இல்ல வச்சவா அது வந்துட்டு.
ம் வந்துட்டேன்னு முன்பக்கம் அந்த பூ மரங்களையும் பார்த்து தண்ணி இறைப்போம் என்ன?
ம் ம் அது இதுக்கெல்லாம் நான் பாலியெல்லாம் ஊத்த போறேன்.
வேண்டா வா. தேக்க மரம் நாங்கள் சரிக்க போகிறோம். மூணு மணி சொல்லுங்க, பிரியோசனம் இல்லை கிடக்கு.
ஏ நாளைக்கு சண்டிலையும்
என்னண்டு?
சண்டியிலையும் வாதராணியிலையும் ஒரு வர சுண்டங்காய் குழம்பு நாளை வீடியோவில் பாருங்க, எதிர்பாருங்க.
ம் ம் ஆ ம் ம்
சுண்டங்காய் நாங்கள் வடிவா எடுத்து தட்டி பொரிச்சு குழம்பும் வச்சு சண்டியிலையும் பாதராணியும் வறுப்போம்.
ம் சரி. அப்படி இங்கே வந்துட்டு கத்தரிக்காய் வந்து இப்போ இதுலேயுமே வந்து பூத்து கொண்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஒவ்வொரு பூவாக வந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. வந்துட்டு நம்ம காய்ச்சி நல்ல காயெல்லாம் பெருமங்களுக்கு தம்மம்மா இங்கிட்டா அம்மம்மா ரப்பிட்டாடா.
அங்கே திருப்பிட்டா வந்து தண்ணி வர இல்லையடா அது திங்க.
அது டேங்கில் இல்லையே இல்லோ. இங்கே அம்மம்மா கையால் தள்ளுறா. வடியா பிடிச்சி உடனேப்பா தட்டி தண்ணி வருதானே.
நான் முடிச்சு கொண்டு வந்துட்டு வேக்கால.
வாய்க்கால் உடைச்சோன்னு வந்துட்டேனே.
ம்
சரி வருது தண்ணி. இங்கே பாருங்க தண்ணி விடு.
கருவேப்பமில்லை கிடைக்கிறா.
கருவேப்பிலை தண்ணி தைக்கிறாவ அப்படி தண்ணி தண்ணி விடுறா கையால்.
See, what a tune.
போடு
சரி நாங்கள் அங்காலையும் பார்ப்போம். முன்பக்கம்
கூட கூட வரும்.
அங்க ஆன போகும் தண்ணி முன்னுக்கு முதுகு கொடுத்துரைக்கலாமே.
முன்பக்கம் ரக்கைக்க பார்ப்போமே. இல்லை திறந்து விட்டா சரி.
இதுக்கு மட்டும்தான் போ.
அம்மம்மா பாருங்க, அம்மம்மா வந்துட்டு தண்ணி போகுது இல்லையான்னுட்டு வரம்பு கோழி கண்டிட்டு இங்கே பாருண்ணே, கோழி கண்டி போச்சு.
மரம் கோழி உண்டி போட்டு, ஆ கோழி உண்டி போட்டு
கோழி வந்து வரம்ப அடிச்சு கு கிண்டி போட்டு தான் மதாவில் வந்து இப்படி செய்தானே
அவன் டேங்குக்கு திருப்பி விட்டுட்டு
திருப்பியாச்சு. அங்கே டேங்கில் வந்து தண்ணி ரம்பினோன்னு பாருங்க, என்ன தண்ணி வருது. டேய் தம்பி இப்படி அலையாம அலையாம இப்போ மோட்டரை திருப்பி விடு, தண்ணி மேலே போயிடும். திருப்பி திருப்பி ஓடிப்போ. இங்கே தண்ணி வருது, இங்கே தண்ணி ரம்பிட்டு பக்கம் திருப்பிட்டிய. அம்மம்மா வாய்க்கால் கோழி கொண்டிருக்கிறாஞ்சு. ஆமாம் வாய்க்கால் கோல்றீங்களே ஆமாம், தண்ணி ஊற்றுறீங்களே
நான் இங்க வராது
ஏண்டு?
கொளுத்து இங்க ஆன வராது.
ஓ ஆமாம் தண்ணி அள்ளி வந்து ஊற்றுறாங்க.
எப்படி நாங்கள் ரெண்டு நாள் மூன்று நாளைக்கு ஒருக்காண்டாலும் இப்படி ஊற்றுவோம்.
நீங்கள் அள்ளி ஊற்றலாம்டா.
ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இந்த வெயில் கண்டுபிடிக்க
சரி முன்பக்கம் ஓகே. அப்படியா முன்னு பின்னுக்கு வந்துட்டு நாங்கள் தண்ணியாக ராக்கிட்டு வந்துட்டு மிஞ்சால வந்துட்டு பாருங்க மாதுளம் பழத்தை வந்து பார்த்தோம். இன்னைக்கு நம்ம எத்தனை காய் இருக்கு எத்தனை
ஒன்பது தடவை காய்ச்சி நான் ஆஞ்சு திரும்பி.
அதான் அந்த ரூம் கூடாது இங்கே.
ரொம்ப விடாதாமோ.
எறும்பு தான் அரிக்குது.
ம்
ரஞ்சினி மெயிலே ஒரு போய் தங்கிட்டு வந்து நிற்குது.
இங்கே பைத்தங்க வந்துட்டுது.
அது
இந்த கம்முவை பாருனே அம்மா.
கம்பு பாத்திய தண்ணி விடுறடியா வர்ற வரத்தி அம்மம்மாக்கு பாக்குக்காவது பத்து ரூபா அஞ்சு ரூபா மிஞ்சி
ம் அது பச்சை பாக்க இல்லையேனே.
பச்சை பாக்கு தான் காய விட்டா பாக்கா வருது.
பார்க்கலாம்
இல்லை கடையில் பண்ணுற பாக்க அது வேறு.
அந்த பாக்கு தான் இந்த பாக்கு
இதுதான்.
இந்த பாக்கு ஏன் கடையில் பண்ணுறோம் நாங்கள்?
ஓ இந்த பாக்கு தான் நான்.
பிடுங்கி காய போட்டுட்டு
அப்போ கடையில் நாங்கள் இதை பார்க்க வந்தால் கொண்டு கொடுக்கலாமே கடைக்கு.
ஓ ஒரு பாக்கு பத்து ரூபா பதினஞ்சு.
ஓ அதுல நிக்குது இல்லை, அதுல நிக்குது.
சரியா? இதுவுமே வந்து மாமா இறந்த முட்டை பச்சை தான் நான் முன்னுக்கு நிற்கிறது.
ஆ ஓ ஓ ஓ
மற்றது அம்மா அங்கிருந்து கொண்டு வந்தவ ஒரு இந்த அளவு தான் இந்த ரொம்ப கண்டு கொண்டு வந்தது.
இங்கே வாங்க.
குட்டியும்
இது வந்து ரம்பையிலே பாருங்க, ரம்பையில.
இப்ப பாத்தீங்களா என்ன பெருசா வந்துருத்தண்டு. அதே மாதிரி உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பூக்கண்டெல்லாம் ஆரம்பத்துல அங்க தன்னுண்ட இந்த கலர் கலர் அயலிகள் எல்லாம் அங்க தன்னுண்டது.
ஆ ம்
நிக்கல நல்ல இதா கிடந்தது. அப்ப அம்மா அதுல இருந்தா இந்த கட்டை வட்டி வந்து இதுல வச்சவா.
ம்
ஆஹ் இந்த இது மற்றது இந்த
அது இது
ம்
இது எல்லாம் அம்மா அதுல இருந்தா வச்சவா. எனக்கு இப்ப ஒரு ஆசை என்னண்டா, இவ்விடம் கொஞ்சம் நல்ல பச்சை இதா வந்துட்டு செழிப்பா.
ஆ
அதே மாதிரி அந்த
இப்ப வட்டி வைக்கலாம் உண்டு வெயிலுக்கு வாங்க வாடி போச்சு.
அது வெயில இல்ல கூடுதலா கிடக்குது
அண்ணே அம்மம்மா அதில் வைக்கல அதை இப்போ.
மழை நேரம் வந்து அதில் வைக்கத்தானே வெயில்ல காஞ்சி போச்சு.
காயுது. இப்ப இன்னொரு ஆசை, இந்த முறை இந்த வருஷம் மேரேஜ் கிடையில என்றாலும் இதே மாதிரியா அந்த இடம் வரணும்ன்றதான் நமக்கு ஆசை.
ம்
ஆனா வரும்.
எனக்கும் அதான் சும்மா வந்துட்டு வீட்டை மரங்கள் இருக்கிற நல்லா இங்கே வந்துட்டு பச்சை கலர் அப்படி அந்த வீடியோக்கு மேலே நல்லா இருக்குமே நம்மா.
அதான் அதுல வட்டின மரம் தானேடா இது அப்படின்னு ஜெயில வச்சு மூடி கிடக்கு அம்மா.
ஆ இதில் மேடம் இங்கே ரோசாப்பூ ரோசாப்பூ மரம்
இதுல அம்மா இல்லாம அந்த எக்ஸோரா சிவத்த எக்ஸோரா எல்லாம் வட்டி வச்சிருக்கிறா.
பதிவு வச்சிருக்கானு.
ஓ அதுங்க அங்க வைக்க போறா, அதுக்காண்டி தான் வச்சிருக்காங்க.
ம் மற்ற இங்கே இது வந்துட்டு எக்ஸ்ட்ரோ ரோசா.
இந்த இந்த ரோசா பூ கண்ட நான் சொன்னா வெட்டி தான் நான் கொண்ட காணிக்க எறிஞ்சிட்டு வரணும்.
ஏன் சரியில்லையே, முள்ளு தானே ரோசாண்டாலே.
முள்ளு அதுக்கு இப்படி படர்ந்து வருது. அப்புறம் இடாமத்துக்கா அஜெண்டமா கிடக்காகவா.
அது நனைஞ்சு நனைஞ்சுன்னு போகும்.
அப்ப அதே மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் இவ்வளவு எல்லா பூக்கண்டும் அழிச்சு இதுல இப்படி வருமென்று நான் எதிர்பார்க்கல.
ம்
ஆனா ஒன்றாவது தப்பி ஒட்டி ஒரு சிவப்பு வந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கு.
அது
சோப்பு இல்லையே வீட்டு
சிவப்பு வேற இல்லைன்னா
விட இல்லை அந்த நேரம் விட இல்லை
இதுல கிடந்தது புடுங்கின தேவையில்லாம புடுங்கினேன்னு.
புடுங்கி இருந்த
சிவப்பு வேற இல்லை. அப்ப இனி என்றாலும் நாங்கள் ஒரு சிவத்தை கண்டு இதுக்குள்ள வைக்கணும்ன்ற ஆசை.
ம் ம்
மற்ற இதுவும் ஒன்று தப்பி ஒட்டி வந்துட்டுது.
இதை கொண்டு காட்டுறேன். இது வந்துட்டு ஒரு ரம்பையில மாதிரி தான் வந்துட்டு ஒரு வடிவான ஒரு இலையாண்டு தென்னை மாதிரி.
வேற இது என்ன மாதிரி வரும்.
ம் ம் தென்னை மாதிரி என்ன.
உம் அப்ப இதுவும் வந்துட்டுது. அப்ப பிரச்சனை இல்லை. இதுல மூன்று
ம்
இந்த சோறாவில மஞ்சள் கலர்ல மூன்று நிக்குது,
இங்கே நான் சகோதரன்.
அது
மூன்று நிக்குது.
ம்
அப்ப அந்த கண்டு நல்ல உயரமா வரும்.
வராது அந்த தண்ணி
இது அந்த சொல்றது இல்லை. அந்த என்ன கண்டனம்மா
வெளிநாடு கண்டு மணி பிளான்ட்
மண் மண்
அது அங்க கிடக்கு
இங்கே இதெல்லாம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க இருக்கா இங்கே இந்த மரம் இருக்குல்ல, ஓ இந்த கள்ளியில அந்த நேரம் நான் என்ன செய்யறேன்னாண்டா.
கள்ளி. அது இந்த வாசல்ல நின்றது பெருசா.
எழுதுற
ம் ம் அந்த நேரம் வந்துட்டு இங்கே இதுல பேர் எழுதுற அப்படி வி இல்லை பேர் ஒன்று தானேம்மா.
எத்தனை எழுங்க புறா கிடக்கட்டும்டா வெள்ளாடா ஆ எழுக்கா
அது வந்துட்டு பேர் எழுதி விட்டு அப்படி நல்ல வடிவா வந்துட்டு
வாங்க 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 கொடுத்து வாட்டம் அது கீரை வேண்டாம்.
அப்ப என்ன தலை கீறி காட்டுறது. ஆ இங்கே கையாலேயும் வந்து கீறலாம். இங்கே பாருங்க, இங்கே
முள்ளு
சத்தம் வருது.
பாரு, இங்கே பால் வந்துட்டு அப்படியே அழியாம காலம் எங்களை வீட்டை வந்து நான் அஞ்சாம் ஆண்டு எழுதி நான் ஒரு இந்த சைட்ல வந்து மரம் நின்றது கடைசியா தறிக்கைக்கான அந்த
இதுல நின்றவும்
உதுவான் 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 அம்மா ஐயோ துண்ட தம்பச்சவா நான் வந்துட்டு ம்
பேர் அந்த அழிஞ்சதுன்னு. ஏன் கள்ளி வைக்கிறது வீட்டுக்கு?
வலிக்கு
ம்
ம்
நான்
நான் ஊர்களுக்கு வைக்கிறது எனக்கு கள்ளி. வேற இந்தியாவில பார்த்து தெரியுமா அம்மா இன்றைக்கு நாளைக்கு வந்து சாப்பாடுக்காக வந்துட்டு உளுந்து வந்துட்டு கூட போட்டிருக்கானே. நாளைக்கு வந்து தோசை சுட போறா வாக்கும் என்ன
ம் ம்
தோசை சுட போறா கொஞ்சம் உளுந்த குழந்தை ஒரு ஊற வச்சு வச்சுக்கிறா கொஞ்சம்.
நான் வெந்தயம் போட்டு அஞ்சாறு
ம்
இங்கேயும் போகலாம்.
வெந்தயம் போடுறத நான் தோசைக்கு போட்டு கொண்டு வந்து வச்சிருக்கிறேன்.
தோசை போடுறான் சில பேர்.
இனிமேல் இதை கொண்டு அரைச்சி தோசைக்கு வச்சு புட்டை வச்சு மீன் பொரிச்சு இரவுக்கு
இருந்து கழுவுங்க பாப்போம் ம்
முட்டை ரெண்டு வரைச்சி விடுங்க எனக்கு.
மீன் கிடக்கு,
ஆம்லேட் ஆம்லேட் ஆம்லேட்
மீன் கிடக்குது.
மீன் அவிச்சு வச்சேன்.
மீனை காளான் வாங்கின மீனை வந்து அவிச்சு வச்சுக்க.
மீன் ரெண்டு முட்டை கிடக்கு, நாங்க இரவு பொரிப்போம்.
மற்ற வந்துட்டு கொழும்பு சைட்லயுமே வந்துட்டு மீனுன்னு சொன்னா கொஞ்சம் வருது தானே, என்ன கடற்கரைகள் கொஞ்சம் குறைவு தானே.
நான் ஃப்ரிட்ஜில் வச்சேன்.
ஏன்னு சொன்னா உண்மைக்கு எங்களோட வந்த ஒரு அண்ணா, ஒரு முஸ்லீம் அண்ணா தான். அவருக்கு வந்துட்டு ஓ இல்ல அவருக்கு வந்துட்டு நாங்க ரச்சியல் வேண்டி சாப்பிட கொள்ள அவர் சொல்றாரு எனக்கு மீன் எப்போ சாப்பிடணுக்காமன்னு சொல்லி எல்லா கடைக்கு போனாலும் மீனை தான் வந்து விசாரிக்கிறேன்.
சிந்த நீங்களா மீன்காரன்
ஏன்னு சொன்னா அவருக்கு மீன்ல பிடிக்கும். எங்களுக்கு கொஞ்சம் ரச்சி பிடிக்கிற மாதிரி எங்களுக்கு இப்ப கூட மீன் இங்க இருக்கிறதால வந்துட்டு எங்களுக்கு மீனை பற்றி தெரியல. ஆனா அந்த மீனுக்கு வந்து எவ்வளவு அதை தவிக்கணும்னு எங்களுக்கு தெரியுது பார்க்க.
இவர் சொல்லியிருக்கலாம் ஒரு நாளைக்கு.
ஏன்னு சொன்னா நான் சொல்றேன் ஒரு நாளைக்கு வாங்க சமைச்சு தாரமண்டு. அந்த அண்ணா மீன் என்ன பிடிக்குமான்னு சொல்றேன். ஏன்னா கொஞ்சம் இங்கே கொஞ்சம் குறைவா மீன்கள் கொழும்பு சைடில் வந்து கொஞ்சம் குறைவான்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் யோசிச்சு நாங்கள் பாருங்க இருக்கிறதால வந்துட்டு அது அருமை தெரியலையேன்னு சொல்லி.
அதான்
இல்லாட்டி அந்த அண்ணா சொல்ற தங்களை விட ரஜ்ஜியல் இருக்குமா ஆனால் மீன் இருக்காதான் கொழும்பு சைடு அப்படி தான் நமக்கு வந்துட்டு. இப்போ நாங்கள்
சரி.
நீங்கள் மீனை தின்னாமே.
என்னென்ன மீனை தின்றது ஒவ்வொரு நாளும் ரஜ்ஜியல்னு சொன்னா தெரியா சும்மா சொதியல் எல்லாம் வச்சு
ம்
ஆ சொல்லுங்கள்.
சி சொதியன்றது ரஜ்ஜியில அதுக்கு என்ன
என்னதுல நல்ல ஒரு
தச்சி சொதியே நான் மாசத்துல சாப்பிட்டுருவேன்.
வச்சி வச்சி பிரட்டல் ஒன்று வச்சு போட்டு சாப்பிட மணிங்க தான் கிடக்கு மேலே. இங்கே அடுத்த மேலே நீ அன்றைக்கு அனுவக்கா விட்ட வந்துட்டு அம்மம்மா செல்லக்கிளி பாட சொல்லி வாங்கின்னு வந்தது. இங்கே
அவ அனு வீட்டு இருந்து பண்ணிக்கு வந்தவா
என்ன இதுல ஒரு ஓட்டை போடணும், அழுகி போடும்.
அது அழகாது. இந்த தண்ணி விடு, தண்ணி விடு.
தாண்ட நிக்குதானே
தண்ணியை கொண்டாங்க.
ஆ நிற்கிற ஆ நேற்று விட்டதா
இது என்ன
தண்ணி இப்படி போட்டு நிற்க விடக்கூடாது, அழுகி போடும் மரம். நான் படிச்சேன்
இங்க இதுல பூ கிடக்கு, பூ.
இல்ல இங்கே இதுக்கு கொஞ்சம் விட எப்பமா
எப்ப ஆனா இங்கே அந்த ஓலைகளால வச்சு மூடி இருக்கிறாரு.
தூக்கிட்ட பார்த்தியோ?
ஆனே அம்மா
ம்
ஆ
அதுக்கு விட போறியோன தண்ணி அந்த ஓலைகளால கட்டி இருக்கிறேன்.
சரி, அது சும்மா விட்டு பாப்போம். இந்த நூட்டாவது சரியா சரியாம வையடா.
தலையில் தலையில ஓட்டு போட்டாலும்
அது செத்துட்டு அந்த கண்டாங்க.
இருக்கு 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 இருக்கு.
எதுக்கு எதுக்கும் கூட புரியல.
ஆ
நான் நிறைய அப்புறம்
இது பூக்க போதா?
ம் அது பூத்து மற்றது மற்றது
அன்னைக்கு விழுந்து உடைஞ்சு போச்சு. கிளாஸ்ல வச்சவா அந்த பெரிய கிளாஸ்.
இதெல்லாம் அங்க நம்ம வீட்டு தோட்டம். தயிர் சட்டி, தயிர் சட்டியில வந்துட்டு தயிர் சட்டி சும்மா கிடக்குன்னு என்ன வச்சு காணாம தெளிச்சு விடணும் மரத்துல.
அது தெளிக்க வேண்டாம், சரியா வரும்.
இங்கே பேச்சா இங்கே தயிர் சட்டி, தயிர் சட்டியில வந்து வடிவா காட்டுறான், கொண்டு ஓடுறான்.
காலையிலே நல்ல புழுந்துவே கிடக்கும்.
இந்த பூவெல்லாம் காலமை கண்ணுடைய பூக்கும் பாருங்க, நல்ல வடிவா இருக்கு.
ம் வை இந்த சரி சரி.
இஞ்சி சரியா?
அங்க அந்த பக்கம் அந்த எங்க இருக்கு?
ஆனால் எங்க இருக்கு? சரிப்பா கேட்போம். உங்களுக்கு இல்லாத பூ மரங்களே இது இதுதானே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இது என்ன சொல்லுவாங்க?
ம் ம்
போனி சுடா போனி சுடா என்ன செய்யும் வேண்டாம். இங்கே கண்டு பட்டு கொண்டு வருது.
இங்கே பாரு, இதே கொண்டு வந்து வீட்டில் சும்மா இதுகள் இருக்க வந்துட்டு நோம்பு நிற்க மாட்டேட்டு அம்மம்மா தேவையில்லை எல்லா சாமானையும் எடுத்து எல்லாம் செஞ்சுக்கிறாங்க.
இந்த ஏ அதில் ஆ முள்ள
அதை ஊற்றி விட்டாதுக்குள்ள அடுத்துமே
ஒரு கூட இல்லை.
ஆ ரைட்.
சரி.
சரி, ஓகே. வந்து பார்த்துருப்பீங்க நார்மலாக வந்துட்டு எங்கண்ட வீட்டு இன்றைக்கு நார்மலாக வந்துட்டு நாங்கள் எங்கண்ட தோட்டம் எல்லாத்தையும் பார்த்து இங்கே பார் பொறுத்து
ஓகே, அப்ப நாங்க பாத்துட்டு இங்க இது குருத்து வருது.
ஓ அது அங்கே இந்த வெயிலுக்காலே அது வந்துடுது.
வருது. இந்த மரமெல்லாம் தேவையில்லைன்னு வெட்டி வெட்டி எறிஞ்ச மரம் என்ன மற்றஞ்ச ஒருத்தர் உண்மைக்கு வந்துட்டு எல்லாரும் அழகுக்கு தான் வந்து வீட்டுக்கு மரம் வைக்கிறது. உண்மைக்குமே வச்சா மூத்த சைட்டில் அப்படி இல்லாட்டி கொஞ்சம் சைட்டில் வைப்பினோம்.
நான் சொல்றேன், அது கரெக்டா ஒளிச்சு வச்சுக்கிடக்குன்னு சொல்றேன்.
அம்மம்மா பாரு கொஞ்சம்.
இல்ல ஒளிச்சு வைக்கல, இதுவும் வளர்ந்து வரையக்க முதலுக்கு மேலால தெரியும் தானே கண்டு.
ஓ இங்க வா.
தெரியும் தானே.
அது எனக்கு தெரியாது. உண்மைக்கு நான் யோசிச்சேன் நான் அம்மம்மா அதே என்ன நே இங்க
அது என்ன கண்டனே
அதுதான் தோசை
வா அம்மம்மா அம்மானே நான் யோசிச்சேன் நான் யோசிச்சேன் நான் இவ்வளவு செய்யற அம்மம்மா என்னத்துக்காண்டி இதை கொண்டு மறைச்சு வச்சிருக்காண்டு.
அம்மா அப்படின்னா நான் புடுங்கிறேன்.
அதுலயும் ஒரு இது இருக்கு,
பாப்பா ஒரு பச்சை மரம் பச்சை கிடக்குது.
அதுக்கு ஒரு கொஞ்சம் முன்னமா தண்ணியும் விட்டு கிடக்கு பார்.
தண்ணியும் போட்டுக்கிற காரணம் இல்லை நம்ம.
நீதான்
சரி, ஓகே. இப்போ நாங்களுமே வந்து வீடியோ முடிக்க போகிறோம். நம்மளை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு எங்கே வீட்டு தோட்டம் இதான மாதிரி எங்கே வீடு தோட்டம் பூ மரங்கள் அதுகள் இதுகள்னு சொல்லி நிறைய இருக்குது. இன்னும் கொஞ்சம் காலத்தில் நாங்கள் நல்லா டெவலப் பண்ணுவோமே, நம்ம நல்லா நீட்டாக செய்வோம். அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அம்மம்மா தான் அதுக்கு முயற்சி செய்யணும்.
வெப்பம் எல்லாரும் அந்த என்ன வட்டி விடுங்கோ, இப்ப நான் இதா இல்ல வட்டி விடுங்கோ, கொஞ்சம் இதா இருக்கு நீட்டா இருக்குமென்னு சொல்லி எல்லாம் முதல் கொமெண்ட்ஸ்ல சொல்றவில்ல.
அப்பா பட்டாச்சுவோம். இப்போ வெயில கண்டு ஒழிக்கிறோம்.
ம்
அதே மாதிரி நிலைமை இந்த இடத்துக்கு பூ கண்டு போயிடும்.
வடிவாம இருக்குமே நல்ல நீட்டான பூ மரம் பார்ப்போம்.
வெப்பம்
சொல்லிச்சா வீடியோ பாருங்க.
நல்ல சோப்புகள் ரோசுகள் செம்பருத்தியல்.
ஓ எல்லாம் நாங்கள் கண்டிப்பாக வெப்பமாக நாங்கள் வந்து வீடியோ முடிக்காம இந்த வீடியோ கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் இருங்கண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
இதோட இந்த வீடியோ முடித்துக் கொள்வோம்.
பாய்.
பாய்.